கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா புளி சாதம் டைரெக்டாக அப்படியே குக்கரில் சாதம் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து முருங்கைக்காய் மசாலா போட்டு கறி மசாலா பொரியல். இது அப்படியே நம்ம சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. வாங்க சொந்தங்களே, வாங்க. அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க. சமையல் முருங்கைக்காய் மசாலா பொரியல். புளி சாதம் பண்ணுறதுக்கு நாம் பருப்பெல்லாம் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணி கருவேப்பிலை. வாங்க, welcome. அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க சொந்தங்களே. வணக்கம், நான் நலம், நீங்க நலமா? அம்மா நான் இலங்கை. சூப்பர், வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ஊர்ல நிறைய பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க, இப்ப எப்படி போயிட்டு இருக்கு?
வாங்க, welcome welcome sir, welcome. இன்றைக்கு சமையல் தான், இன்னைக்கு சாட்டர்டே சமையல் தான் என்னங்கிறத சொல்கிறேன். சாட்டர்டே சமையல் முருங்கைக்காய் மசாலா பொரியல், அப்புறம் புளி சாதம். டைரெக்டாக புளி சாதம் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டாணி சுண்டல். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? நம்ம சாதத்துக்கு தாளிச்சிடலாம்.